யாருண்டு எந்த அட்ரஸும் இல்ல. சரியா? நான் என் வீட்டினுள்ளே அமர்ந்திருக்கிறேன். பின்னர் ரோஷன் பீபியை உள்ளே நான் அழைத்தெடுத்தேன். ததுக்கிறாங்கிற பிரபலமான அவரது கிதாபுல இந்த செய்தியை சொல்றாரு. முதல் கனவு யாரு? கையில கிடைக்காம போன முன்னாள் காதலி. பிறகு அந்த சுல்தான் முகமது கல்யாணம் கட்டின அந்த முகமது பேகன் தான் முதலாவது கனவுல வர்றாரு. அதுக்கு 2-3 நாளைக்கு பிறகு இன்னொரு புள்ள கனவுல வர்றாளாம். இவனுக்கு கனவுல வந்தவங்க பூரா அடுத்தவன் கொஞ்சாதியா இருக்குது பாருங்க. இவன் எப்படி நபியா இருப்பான்? கனவு. சரி, நான் கேட்கிறேன், இப்படியெல்லாம் ஒரு நபிக்கு கனவு வருமா? சாதாரண மனுஷனுக்கு வரலாம். ஒரு நபி வந்து இப்படியெல்லாம் கனவெல்லாம் வகிதானுங்க. அப்ப என்ன வந்திருக்கணும்? இந்த ரோஷன் பீபியை ஏன் கல்யாணம் கட்டல? கனவு நபிமார்களுக்கு வருகிற கனவும் வகிதான். அப்ப நல்ல கனவுகள் வகியாக அவங்களுக்கு அறிவிக்கப்படும். அப்ப ஏன் ரோஷன் பீபி அவளையும் கல்யாணம் கட்டல, இவளையும் கல்யாணம் கட்டல? அதுக்கு பிறகு இப்ப என்ன பாக்குறான் தெரியுமா? இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். எதுக்கு? எவ்வளவு காலத்துல கனவுல வந்தால், நிஜத்துல வந்தால், வருவாள், வர இருக்கிறாள் எவ்வளவு காலம் சொல்றது? எப்படியாவது ஒரு முடிவை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, 1892 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி என்ன செய்யறான்னு சொன்னா இன்னொரு கனவை சொல்றான். என்ன கனவு தெரியுமா? இன்று மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அவருக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட முகமது பேகம் ஒரு அறையில் சில பெண்களுடன் அமர்ந்திருக்கிறாள். எனக்கு கல்யாணம் கட்டி தர்றதா சொன்ன முகமது பேகம் ஒரு அறையில பெண்களோட உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாள். அவள் நிர்வாண கோலத்தில் இருக்கிறாள். பார்ப்பதற்கு மிகவும் கோரமாக இருக்கிறாள். என்ன சொல்ல வர்றான்? நான் அழகான புள்ளைய தான் கல்யாணம் கட்ட இருந்தேன், பிறகு பார்த்தா அவள் அசிங்கமான புள்ள. நான் கேட்க, இப்படி ஒரு கனவு ஒரு நபிக்கு வருமா? அவள் அழகா அசிங்கமான நிர்வாண கோலத்துல அந்நிய ஆணுடைய மனைவி அந்நிய பெண்ணை பார்த்ததாக சொல்லுகிறவன் உண்மையில ஒரு நபியாக இருப்பானா? ஒன்னா நம்பர் சைக்கோ. அந்த அந்த காதல் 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 என்று சைக்கோட உச்சகட்டத்துக்கு போயிருக்கிறான். அவனுடைய ததுக்கிறா என்கிற புத்தகத்துல 198 199வது பக்கத்துல இந்த செய்தியை சொல்லி இருக்கிறான். அதுக்கு பிறகு இப்ப அந்த போன வாரம் சொன்னோம்ல, நபியும்பா நபி இல்லம்பான், பாதி நபியும்பா மீதி நபியும்பா, இப்படி எல்லாம் சொன்ன மாதிரி முடிப்பேன் முடிக்க மாட்டேன், முடித்து விட்டேன் முடிக்க மாட்டேன், இப்படி சொல்லிக்கிட்டு வர்றான். வந்து இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? 1893ல ஆயினே கமாலாத்தே இஸ்லாம் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை இவன் எழுதினான். பிரபலமான புத்தகமாக வர்ணிக்கப்படுகிற புத்தகம் இது. இந்த புத்தகத்துல சொல்றான், நான் உங்களுக்கு முன்னறிவிப்பு செய்த முன்னறிவிப்பு என்று ஒன்றை செய்தேன், அது எனது உண்மையையும் பொய்யையும் தீர்மானிப்பதற்கு அதுவே போதுமானது. அவன் சொல்றான், நல்லா பாருங்க, அல்லாவே அவன் வாயிலிருந்து வரவழைக்கிறான். நான் உங்களுக்கு முன்னறிவிப்பு ஒன்று செஞ்சேனா, நான் உண்மையான நபியா இல்லையாங்கிற அறிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அதுவே போதும்ங்கிறான். சொல்லிட்டு ஏனென்றால் இறைவன் பொய்யனுக்கும் இட்டு கட்டுபவனுக்கும் உதவி செய்ய மாட்டான். அல்லாஹ் பொறுத்தவரையில பொய்யனுக்கு உதவ மாட்டான், இட்டு கட்டுறவனுக்கும் உதவ மாட்டான். நான் பொய்யனா இட்டு கட்டுறவனா இல்ல உண்மையானான்னு நான் சொன்ன முன்னறிவிப்பே உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் இன்னும் 2 முன்னறிவிப்புகளையும் சொல்கிறேன். அந்த முன்னறிவிப்போடு சேர்த்து இன்னும் ரெண்டையும் சொல்றேன், மொத்தம் 8. அப்ப என்ன முன்னறிவிப்பு? 1888 ஜூலை 10ஆம் தேதி நான் ஒரு அறிக்கை பிரசுரித்திருந்தேன். அதனுடைய விஷயம் என்னவென்றால், அந்த பெண்ணை அவள் விதவையான பின் இறைவன் என்னிடம் கொண்டு வருவான். என்ன சொல்லி பார்த்தான்னா, கன்னியாகவே கல்யாணம் கட்டுவேன்னு சொல்லி பார்த்தான், நடக்கல. இப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, விதவையாவது எங்கிட்ட வந்து சேர்ந்துருவாள் அவள் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முன்னறிவிப்பு செய்திருந்தேன். என்னுடைய முன்னறிவிப்புல 6 விஷயங்கள் இருக்குது, கவனிச்சுக்கிறீங்கிறான். அவனே பாயிண்ட் எடுத்துறான் பாருங்க. ஒரு முன்னறிவிப்பு இல்லையாது, 6 முன்னறிவிப்பான். என்ன 6 முன்னறிவிப்பு? திருமணத்தின் நேரம் வரை நான் உயிரோடு இருப்பேன், நான் உயிரோட இருந்து அவளை கல்யாணம் கட்டுவேன் அப்படிங்கிறான். ரெண்டாவது என்ன? பெண்ணின் தந்தையும் திருமணம் முடியும் வரை உயிரோடு இருப்பார். நான் கல்யாணம் கட்டுற வரைக்கும் பெண்ணுடைய தகப்பனார் உயிரோடு இருப்பார். திருமணம் முடிந்து 3 வருடங்களுக்கு மேல் எனக்கு தராம வேறு யாருக்காவது கட்டி கொடுத்தா அவர் 3 வருஷத்துக்குள்ள அவர் செத்து போயிருவாரு, பெண்ணுடைய தகப்பனார் செத்து போயிருவாரு. அவளுடைய கணவர் 2.5 வருடங்களில் இறந்து விடுவான். இது நாலாவது. அஞ்சாவது என்ன? அவளை நான் திருமணம் செய்யும் வரை அவள் உயிருடன் இருப்பாள் அப்படிங்கிறான். ஆறாவது, ஒரு விதவையின் அனைத்து சம்பிரதாயங்களையும் கலைந்துவிட்டு அனைத்து உறவினர்களின் எதிர்ப்பையும் மீறி அவள் என்னுடன் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்வாள். இந்த 6 விஷயம் நடக்கும் என்று சொல்லிட்டு இப்போது நியாயமாக சொல்லுங்கள், சாகப்போகும் மனிதர்களின் கையிலா இந்த விஷயங்கள் இருக்கின்றன? அவர் கேட்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நான் ஒரு பொய்யை நான் இருந்தா இதெல்லாம் சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி ரூஹானி ஹசாயின்ல இந்த செய்தியை சொல்றாரு. இப்ப அவர் சொன்ன 6 விஷயத்தை நீங்க ஒப்பிட்டு பாருங்க. என்ன சொன்னாரு? திருமணத்தின் நேரம் வரும் வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேன்டாரு. அவளை நான் கல்யாணம் கட்டுற வரைக்கும் உயிரோடு இருப்பேன்டாரு. அது நடந்துச்சா? அது நடக்கல. இந்த ஆளு மௌத்தா போய் 40 வருஷத்துக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்தாங்க. முகம்மது பேகமும் சுல்தான் முகமதும் கணவன் மனைவியா புள்ள குட்டிகளை பெற்று நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ரெண்டாவது, பெண்ணினுடைய தந்தையும் நான் திருமணம் முடிக்கிற வரைக்கும் உயிரோடு இருப்பேன். இதுல ஒரு முரண்பாடு இருக்குது பாத்துக்கிறேங்க. இதுல ஒன்ன புடிச்சுக்கிருவாங்க யாரு? காதியானிகள். பெண்ணுடைய தந்தையும் நான் அந்த பிள்ளைய கல்யாணம் கட்டுற வரைக்கும் உயிரோடு இருப்பான்டார். ஆனா அவர் இருக்கல, அவர் மௌத்தா போயிட்டாரு. எனக்கு கட்டி தராம வேறு யாருக்காவது கட்டி கொடுத்தா 3 வருஷத்துக்குள்ள அவர் செத்துருவாருன்னா, இதுல ஒன்னே ஒண்ணு இயற்கையாக நடந்தது இவனுக்கு சாதகமா போச்சு. எதா போச்சு? இந்த முகமது பேகத்தை வந்து சுல்தான் முகமது கட்டி கொடுத்து ஒரு 6 மாதங்களுக்குள்ள வாப்பா மௌத்தா போயிட்டாரு. பாத்தீங்களா, சொன்னா நடந்துருச்சா அப்படின்ட்டான். அது நடந்துச்சுல்ல, அப்ப ஏன் வந்து சுல்தான் முகமது சாகல? அந்த ஆள் இதே மாதிரி 2.5 வருஷத்துல செத்துருக்கணும்ல, அந்த ஆள் சாகல. அப்ப அது என்னன்னா அவர் செத்தது இயற்கைன்னு அர்த்தம், இவனுடைய முன்னாடி பொண்ணு கிடையாது, இயற்கை அந்த ஆள் செத்து போயிட்டாரு. அப்ப அவர் செத்து போயிட்டார்ல, அவர் செத்து போயிட்டாருங்கிறது முரண்பாடா இல்லையா? அவர் செத்தது கூட இவன் பொய்யனுங்கிறதுக்கு தான் ஆதாரம். ஏன் தெரியுமா? இவன் என்ன சொன்னான், நான் அவளை கல்யாணம் கட்டுவேன், நான் கட்டுற வரைக்கும் அவர் உயிரோட இருப்பான். பிறகு விதவையாகவாவது நான் அடைஞ்சு கொள்வேன். ஒண்ணும் நடக்கல. அதுக்கு பிறகு அவளுடைய கணவர் 2.5 வருடங்களில் இறந்து விடுவான்னா, யார் முகமது சுல்தான் முகமது 2.5 வருஷத்துல செத்துருவான்னா. அந்த ஆள் செத்தானா? இந்த ஆளு செத்து 40 வருஷத்துக்கு மேல குடும்பம் நடத்திருக்கிறான் அந்த ஆளு. சரியா? அதே மாதிரி அவளை நான் திருமணம் செய்யும் வரை அவள் உயிருடன் இருப்பாள், அவ உயிரோட இருப்பாள், நீ உயிரோட இருக்கணும்ல, அவ உயிரோட தானே இருந்தா, இந்த ஆள் செத்து போயிட்டான். அதுக்கு பிறகு ஒரு விதவையின் அனைத்து சம்பிரதாயங்களையும் கலைந்து விட்டு ஹீரோயின் எப்படி வருவாங்களா, எல்லா சம்பிரதாயங்களையும் கட்டாசி வீசிட்டு என்ன கிட்ட ஓடி வந்து எல்லாத்தையும் எதிர்த்து கொண்டு அவள் என்னை திருமணம் முடிப்பாள். யார? செத்த பணத்தை. இந்த ஆளு செத்து 40 வருஷத்துக்கு மேல அந்த பொண்ணு வாழ்ந்திருக்கிறா. இந்த செத்த பணத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அவ கல்யாணம் கட்டிக்கிறானா. இது நடந்துச்சா? இப்ப இவன் சொன்ன மாதிரி, இப்ப அவன் தானே சொன்னான், இந்த 6 முன்னறிவிப்பு சொல்லி இருக்கிறேன், உரசி பாருங்க, நான் உண்மையானவனா பொய்யானவனான்னு தெரியும் சொன்னானா இல்லையா? இப்ப உரசி பார்த்தோம்ல, அவன் உண்மையானனா பொய்யானனான்னு தெரியுது இல்ல. அப்ப இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இது ஏன் நடக்கல தெரியுமா? இதெல்லாம் நடந்திருக்குமா? நடக்காத காரணம் என்ன தெரியுமா? அந்த காரணம் என்னன்னு கேட்டா, இந்த சுல்தான் முகமது வந்து அந்த செய்தி இத மாமனார் செத்ததோட பயந்து ஓடி மிர்சா குலாம்கிட்ட வந்து பாவமன்னிப்பு தேடிட்டாராம். ஓடி வந்து மன்னிச்சுக்கிறீங்க, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு பாவமன்னிப்பு தேடிட்டாப்ல, அதனாலதான் சுல்தான் முகமது சாகல அப்படின்னு சொல்லி அந்த கடிதம், அவர் பாவமன்னிப்பு கேட்ட கடிதம் இன்றும் எங்களிடத்தில் இருக்கிறது. உருதுல ஒரு கடிதத்தை காட்டுவாங்க. சரி, அந்த கடிதம் உண்மையா பேக்காங்கிறது ரெண்டாவது பார்ப்போம். பாவமன்னிப்பு கேட்டான்ல, பாவமன்னிப்பு கேட்டு நீ என்ன செஞ்சிருக்கணும்? அப்ப ஏன் கல்யாணம் கட்டல? அப்ப பாவமன்னிப்பு வந்து மன்னிப்பு கேட்டாங்கிறதும் பொய், நீ சொன்னதும் பொய். அவன் வந்து மன்னிப்பு கேட்டானா, யூனுஸ் நபி செஞ்சாரா இல்லையா? அதுல வேற நபி ஆதாரம் காட்டி யூனுஸ் நபி செஞ்சாரா இல்லையா, அது மாதிரி அவன் வந்து மன்னிப்பு கேட்டான், அதனாலதான் வந்து அது நடக்கல அப்படிங்கிறான். அவன் மன்னிப்பு கேட்டாலும் நீ திருமணம் மன்னிப்பு கேட்டான்ல, அப்ப திருமணம் முடிச்சிருக்கணும்ல, அதுக்கு நடக்கலையே. அப்ப இது வந்து மன்னிப்பு கேட்டாங்கிறது பொய்யா இல்லையா? அதுக்கு பிறகு இந்த முன்னறிவிப்புல இவன் பொய்யன்னு விளங்கிடுச்சு, காதல் கதையில தோத்து போயிட்டாப்ல. ரெண்டாவது, மிர்சா 1894 அக்டோபர் 27ஆம் தேதி என்ன செய்யறான்னு கேட்டா, ஒரு ஒரு இதொண்ட வெளியிடுறான். அதுல என்ன வெளியிடுறான்னு கேட்டா, கடிதம் ஒண்ணு, துண்டு பிரசுரம். அதுல என்ன வெளியிடுறான் தெரியுமா? ஒரு பிரார்த்தனையை வெளியிடுறான். பாருங்க, அவனை வந்து எவ்வளவு கேவலப்படுத்திருக்கான்லாண்டு. நான் சொல்வதில் உண்மை உள்ளவனாக இருந்தால் இறைவன் இந்த முன்னறிவிப்புகளை நிறைவேற செய்வான். நான் சொன்னது உண்மைண்டா, இவளை நான் கல்யாணம் கட்டுவேன், அவ புருஷன் செத்து போவான், வாப்பா செத்து போவாரு, அது நடக்கும், இது நடக்கும், எல்லாம் நடக்கும்.
இவை இறை வார்த்தைகளாக இல்லாவிட்டால், நான் சொன்னது மட்டும் பொய்யா இருந்தா எனது முடிவு மிகவும் தூரமானதாக ஆகிவிடும். அந்த முன்னறிவிப்புகள் ஒருபோதும் நிறைவேறவே செய்யாது. நான் பொய்யனா இருந்தா கண்டிப்பா நடக்காதுன்னா. முன்னறிவிப்புகள் உன்னிடமிருந்து வந்தவையாக இல்லாவிட்டால் ரப்பே கேட்கிறாரு. எப்படி பெரிய நபின்னு நினைப்பு இவருக்கு. எப்படி கேட்கிறாரு? இந்த முன்னறிவிப்புகள் உன்னிடமிருந்து வந்தவையாக இல்லாவிட்டால் என்னை கேவலப்பட்டவனாக கொன்று விடு இறைவா. செஞ்சானா இல்லையா? அல்லாஹ் இவனுடைய அகோர மரணத்தை பத்தி அடுத்த வாரம் சொல்றேன். எவ்வளவு கேவலமான மரணம் இவன் சந்திச்சது. என்ன கேவலப்பட்டவனாக கொன்று விடு இறைவா. எதிரிகளின் எண்ணத்தை போல் உன் பார்வையிலும் நான் தஜ்ஜாலாக சபிக்கப்பட்டவனாக இருந்தால், அவன் சொல்றான், எதிரிகள் சொல்ற மாதிரி நான் தஜ்ஜால மாதிரி கெட்டவனாக சபிக்கப்பட்டவனாக இருந்து உன் அடியார்களான இப்ராஹிம், மூசா, தாவூது, ஈசா, யாக்கூபு, இஸ்மாயில், இஸ்ஹாக்கு போன்ற நபிமார்கள், அதே மாதிரி நபிமார்களில் சிறந்தவரான முகமது நபி, இந்த உம்மத்தின் அவுலியாக்களை போலெல்லாம் நான் அருள் புரியப்படாதவன, அருள் புரிய அவங்களுக்கெல்லாம் அருள் கிடைச்சது, எனக்கு அவங்கள மாதிரி அருள் கிடைக்காம இருந்தால் அப்போது என்னை அழித்து விடு, கேவலமான நிலையில் ஆக்கிவிடு அப்படின்னு கேட்கிறான். அல்லாஹ் செஞ்சானா இல்லையா? கேவலமாக ஆக்கி அவனை அழிச்சு அவன் கொள்கைய இப்படி நான் வந்த நபிமார்ந்து வாதிட்டு தன்னை நபின்னு காட்டி ஒரு பொம்பளை பிள்ளைக்காக காலத்தையே கடத்தின ஒரு ஆள் என்று சொல்லி கேவலப்படுத்த வச்சுட்டான். அதுக்கு பிறகு இது வந்து அவருடைய குலாம் அகமது காதியான் போட்டு எழுதுறாரு. அறிக்கைகளின் தொகுப்பு பாகம் 2 பக்கம் 115 116ல இந்த செய்தி இருக்கிற அறிக்கைகளின் தொகுப்புன்றே போட்டிருக்கிறாங்க. கடைசியாக ஒன்றை சொல்லுகிறேன். இவ்வளவெல்லாம் சொன்னான்ல, சொன்னா அந்த காலத்துல ஒருவர் இருந்தாரு, அவரோட பேர் முல்லா முகமது புக்ஷங்கிறவர். இவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தாரு, ஜாபர் சிட்லி என்று சொல்லி. இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் தான் இந்த முல்லா முகமது புக்ஷங்கிறவர். இவர் என்ன செய்யறாரு தெரியுமா? இவன் கனவு கனவு எழுதிக்கிட்டு இருக்கிறான் இல்ல, அந்த ஆள் என்ன செஞ்சாருன்னா அவருடைய அந்த சிட்லி புத்தக பத்திரிகையில ஒரு கனவை எழுதினாரு. எனக்கு ஒரு கனவு, கற்பனையா தான் அவர் எழுதினாரு. இவனுக்கு எரிச்சல் ஊட்டணுங்கிறதுக்கு, தனக்கு காய்ச்சலும் தலைவலியும் தனக்கு வந்தா தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது தெரியுது பாருங்க. இவரத்துல என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு கற்பனை கனவு எழுதுறாரு. நேற்றிரவு நான் ஒரு கனவு கண்டேன், இறைவன் எனக்கு வகி அறிவித்தார். என்ன வகி என்றால், மிர்சா குலாம் அகமது காதியானுடைய மனைவி நுஸ்ரத் ஜஹானை எனக்கு இறைவன் திருமணம் முடித்து வைத்து விட்டான். மிர்சாவினுடைய பொஞ்சாதிய எனக்கு இறைவன் திருமணம் முடித்து வைத்து விட்டான். இதை நான் கனவிலே பார்த்தேன். பயப்படாதீர்கள், உங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, பயப்படாதீங்க, நீங்க ரெண்டு கணவன் மனைவி தான், நுஸ்ரத் ஜஹான் தான் உங்க மனைவி. இப்படி எல்லாம் போட்டதோட மிர்சா கொதிச்சு போயிட்டான். ஏன் கொதிச்சு போயிட்டான்? எந்த அளவுக்கு கொதிப்பு பாருங்க. அவர் உடனே இப்படி பத்திரிகை வந்ததோட அவன் வந்து என்ன சொல்றான்னு கேட்டா, இப்படி ஒரு மௌலவி பேச முடியுமா? யாரு கேட்கிறா? இவர் அவர்கிட்ட இப்படி ஒரு மௌலவி பேச முடியுமா? உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? அடுத்தவன் மனைவியை இழுத்து பேச முடியுமா? நீ இவ்வளவு நேரமா இழுத்து பேசின உன் மனைவி அப்ப எப்படி அதுக்கு தான் அவர் செஞ்சாரு, மக்களுக்கு விளங்குறதுக்கு ரியாக்ஷன் காட்டுறான் பாருங்க. சொல்லிட்டு சொல்றான், தன்னை மௌலவி என்று சொல்லிக் கொண்டவர் இப்படி அசிங்கமான காரியங்களில் ஈடுபடுவது என்பது பரிதாபத்துக்குரியது, இப்படி ஈடுபடக்கூடாது. இறைவனுடைய தூதர் முகமது நபியினுடைய மனைவியருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இவங்க என் குடும்பத்துக்கு கொடுக்கல. யாரோட மரியாதை கிடைக்கணுமா எங்களுக்கு? இது என்ன சொல்ல வர்றான்டா, நபிகளாருடைய மனைவிமார் வந்து மூமின்களின் தாயார் அன்னை ஆயிஷா, நாம சொல்றோமா இல்லையா, மூமின்களுக்கு தாயார் தானே. அது மாதிரி என்னுடைய மனைவி நுஸ்ரத் ஜஹான் வந்து உங்களுக்கு எல்லாம் தாய் மாதிரி. நான் நபின்னா உங்களுக்கு எல்லாம் தாயா இல்லையா? அந்த மரியாதையை நீங்க கொடுக்க வேணாமா? நீயே மரியாதை கொடுக்காம தலாக் விட்டுட்ட, இவர் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்? செஞ்சானா இல்லையா? அப்ப மரியாதை கொடுக்க வேண்டாமா என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக சாபம் விட்டு சபிச்சு, இது ரூஹானி ஹசாயின் 17வது பாகத்துல இந்த செய்தியை மிர்சா குலாம் அகமது காதியானி வந்து எடுத்து எழுதி, இப்படி ஒருத்தன் இருந்தா அயோக்கிய பையன் அதாக்கும் இதாக்கும் யாருக்கு எழுதுறாரு? இந்த முல்லா முகமது புக்ஸ்ங்கிற பத்திரிகை ஆசிரியருக்கு எழுதுறாரு. இவர் எதுக்கு இந்த மௌலவி தான் வரும். அவர் ஏன் அதை செஞ்சாருன்னா சொல்லியே தான் செஞ்சாரு. ஏன் சொல்லி செஞ்சாரு? நீ அடுத்தவன் மனைவியை சொல்லும் போது உனக்கு இன்பமா இருக்குதா? ஓம் மனைவிக்கு நான் சொன்னா எப்படி இருக்குது இப்ப? இது மாதிரி. அப்ப நான் கேட்கிறேன், ஒரு நாள் மிர்சாவினுடைய மனைவிக்கு இவர் சொன்னதுனாலயே மிர்சா இவ்வளவு கொதிச்சு போனானே, அந்த ஃபேமிலிக்கு எவ்வளவு டார்ச்சரா இருந்திருக்கும். யாரு இந்த முகமதி பேகம், சுல்தான் முகமதுனுடைய அந்த ஃபேமிலி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கணவன் மனைவியா வாழ்ற நேரத்துல எவ்வளவு பொறுமையாக இதை சகிச்சிருப்பாங்க. நெஜ காலத்திலேயே எம்புஞ்சாய்தாவா அல்லாஹ் கட்டி வச்சுட்டாண்டு. ஆனா ஏன் சகிச்சிருப்பாங்கிறத எப்படி நாம புரிஞ்சுக்கலாம்னு கேட்டா, ஒரு விதத்துல ஒரே ஒரு திருப்தி கண்டிருப்பாங்க. என்ன திருப்தி? இவன் ஒரு லூசு, என்ன செய்ய, மிர்சாவுக்கு வந்து பைத்தியம் முத்திட்டு நாம என்ன செய்ய வேண்டி லூசுன்ற ஒரு முடிவு எடுத்துட்டு தான் அந்த சமூகம் வாழ்ந்திருக்கும்னு நல்லா தெரியுது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? இவன் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்தில் உலக வாழ்க்கையிலும் தோல்வி, மறுமை வாழ்க்கையிலும் தோல்வி, காதலிலும் தோல்வி, கல்யாணத்திலும் தோல்வி, குடும்ப வாழ்விலும் தோல்வி, எல்லாத்திலையுமே தோல்வி. இவனை நபி என்று நம்பிக்கொண்டு இவனுக்கு பிறகு அவன் கலீஃபா, அவனுக்கு பிறகு இவன் கலீஃபான்னு சொல்லி இன்ன வரைக்கும் ஒரு கலீஃபா லிஸ்ட வச்சுக்கொண்டு ஒரு கூட்டம் வாழ்றாங்களே, அப்பாவியா இல்லையா? அவங்க பெரும் அவங்களுடைய அறிஞர்கள் என்று சொல்பவர்களால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முரண்பாட்டின் மொத்த உருவம், ஒழுக்க சீர்கேட்டில் மொத்த உருவமாக இருக்கிற மிர்சா குலாம் நபி அல்ல பொய்யன்தான் என்பதற்குரிய மேலதிக ஆதாரங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அடுத்த தொடர்ல பார்ப்போம்.